நீயா நானா ஷோல போய் கலந்துக்கிட்டதை வச்சு நிறைய பேர் ட்ரால் பண்ணுறீங்க நிறைய அப்யூசிவ் நிறைய வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அதுக்கெல்லாம் பயந்து நான் இந்த வீடியோ போடுறேன்னு தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க நீயா நானால என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் நீயா நானா இஸ் அ ஷோ Was recorded ஃபார் எயிட் hours. எட்டு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன் எடிட்டட்ஷன் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும் ஒரு பக்கம் வந்து டாக விரும்புகிறோம் அது மட்டும் இல்லாம தெருநாய்களை ஆதரிக்கிறோம் சொல்றவங்களோ இன்னொரு பக்கம் வேண்டான்னு சொல்றவங்க அப்படின்னு தான் எடுத்தாங்க ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம் அதாவது எங்கெல்லாம் பிரச்சனை நடந்திருக்கோ அவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு உட்கார வச்சு அவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்ட கோபி அவர்கள் இந்த சைடுல எதுக்காக வேணும் அப்படின்னு நாங்க சொன்ன விஷயத்தை அவர் கேட்கல எப்ப வந்து மைக்ல நாங்க பேசணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலும் இல்ல இல்ல பேசாதீங்க பேசாதீங்க உங்களுக்கான சான்ஸ் வரும்போது நீங்க பேசலாம் வேண்டாம் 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 அப்படின்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லாம இந்த பக்கத்துல இருந்தவங்க அத்தனை பேருமே வந்து இன்னர்செண்ட் பீப்புளா வந்து கூப்பிட்டு இந்த பக்கத்துல அதாவது அந்த விஷயம்னா என்னன்னே தெரியாத மக்களை இந்த பக்கத்துல கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்கள பேசுங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்துல இருந்தவங்க வந்து முழுக்க முழுக்க அத பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க மட்டும் இல்லாம யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரு டாக் ஷோல உட்கார வச்சு என்ன நினைச்சீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியல